வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோ. நான் முக்கியமாக வெளியில் போக வேண்டிய வேலை இருக்கிறதுனால காலையில் நிறைய வீடியோஸ் நான் உங்களுக்கு காலையில் எப்போதும் ஏஞ்சோன்னு வீடியோஸ் போடுவேன். அதெல்லாம் இன்றைக்கி அப்லோட் பண்ண முடியல. ஏன்னா நிறைய ஒர்க் போயிட்டு இருந்தது, ரொம்ப பிஸின்னு சொல்லலாம். நான் ஆல்ரெடி சாம்பார் வச்சுட்டேன், உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் குடமிளகாய் கூட்டு பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அப்படியே உங்களுக்கும் அதை அப்லோட் பண்ணுறேன். நல்லா ஒரு 4 குடமிளகாய் கழுவி எடுத்துக்கிட்டேன். உள்ளே உள்ள அந்த விதைகள்லாம் நீக்கிட்டு நல்லா இந்த மாதிரி காயெல்லாம் நம்ம எந்தெந்த காயை ஷேப்பாக கட் பண்ணோமோ அதேமாரி இதையும் இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக நான் கட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வேணால் நீல வாக்கில் கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் ஒரு கப் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு கப் தக்காளி. ஒரு கப் தக்காளின்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். 2 வெங்காயம் எடுத்திருந்தேன், 4 குடமிளகாய். வெங்காயம் எண்ணெயை ஊற்றிட்டு, நான் எப்போதும் சொல்கிறதுனா பாத்திரம் வைக்கும் போதே நீங்கள் எண்ணெயும் ஊற்றிட்டு வச்சிங்கன்னா நமக்கு ரொம்ப சேவிங்ஸாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு ஹீட் ஆகும் போதே அதுவும் சேர்ந்து ஹீட் ஆகும். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப் வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்க வேண்டியதுதான். ஓரளவுக்கு ஒரு கண்ணாடி பதம் வந்தோடனே தக்காளியும் போட்டு வதக்கிட்டு உப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கும். ஸோ உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காயும் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விடணும். கடைசியாக ஒரு பொருள் போட்டு இறக்குங்க. அது நான் கண்டுபிடிச்சது, நான் கடைசியாக சொல்கிறேன். நான் மட்டுமே எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ, யாரும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஹெல்ப்புக்கு ஸோ நானே எடுத்து நானே உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். It's okay. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த குடைமிளகாய் வந்து வெயிட் லாஸ்க்கு முதல்ல ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியாது, நான் நிறைய நாள் சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறேன். எனக்கு வெயிட் லாஸ் ஆகுதான்றது இது பர்டிகுலர் பண்ணி நான் எடுத்துக்கிறது இல்லை. பட் ஆனால் நான் சாப்பிட்றதுல இதுவும் ஒரு பொருள். அடுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து vitamin C இருக்குது. அடுத்து வந்து விட்டமின் B6 இருக்குது இதில். ஸோ இது வந்து கண், குடல், இதயம் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இதை வந்து நல்லா செக் பண்ணிவிட்டு தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் எங்கே வேணால் போய் செக் பண்ணுங்கள். கடைசியாக நான் கண்டுபிடிச்சி இதில் தூவுற வந்து பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்லி ஃப்ளேக்ஸ். ஏன்னா இதில் காரம் கிடையாது. ஸோ நானும் காரம் சேர்க்கல. அப்போது சில்லி ஃப்ளேக்ஸை சேர்த்துக்கும் போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்ல காரமாக சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் செம்மையாக அந்த சில்லி ஃப்ளேக்ஸ்லாம் கடிச்சிக்கிறப்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாம்பாருக்கு எனக்கு செம்ம காம்பினேஷனு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.